உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
இ-சேவை மையம் என்ற பெயரில் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி போலி பணி நியமன ஆணை வழங்கி கோடிகளை சுருட்டிய பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். இதன் பின்னணியை பார்க்கலாம் விரிவாக. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பஜார் வீதியில் 36 வயதான கார்த்திகா என்ற பெண் இ-சேவை மையம் நடத்தி வருகிறார். குறிப்பாக கிராம மக்களை குறிவைத்த கார்த்திகா இ-சேவை மையத்திற்கு வருவோரிடம் இயல்பாக பேசி பழகி நம்ப வைத்து அரசு வேலை மற்றும் முதியோர் ஊக்கத்தொகை உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். தனக்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகளுடன் நல்ல நட்பு உள்ளதாகவும் அதன் மூலம் அரசு வேலை வாங்கி தருவதாகவும் கூறி ஊர் மக்களை நம்ப வைத்துள்ளார். இதனை நம்பிய மக்கள் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து பணி நியமன ஆணைக்காக காத்துக் கொண்டிருக்க ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வரும் கடிதத்தை போல சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் பெயரோடு பணி நியமன ஆணை வழங்கியுள்ளார். இந்த நிலையில் கார்த்திகா கொடுத்த பணி நியமன ஆணையை வைத்து ஒருவர் பணிக்கு சேர சென்றபோது தனக்கு வந்த கடிதம் பொய்யானது என தெரிய வந்துள்ளது.
எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி 4.5 லட்ச ரூபாய் என்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அதுக்காக வந்து அரசாணை 2 அரசாணை வழங்கியிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு நாங்கள் வேலையில் ஜாயின் பண்ணணும்னு போகிறப்ப அங்கே தான் எனக்கு சொன்னாங்க, இது எல்லாமே வந்து ஃபேக்மா, எல்லாமே வந்து போலியான ஒரு கடிதம் இது அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர், எஸ்பி அலுவலகம், அந்த மாதிரி எங்கள் லோக்கல் ஸ்டேஷனெல்லாம் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இது தொடர்பாக வருவாய்த்துறையினர் நடத்திய விசாரணையில் பல மோசடி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பல முதியவர்களிடம் கார்த்திகா உதவித்தொகை வாங்கித் தருவதாக கூறி அதற்கு போலியாக ATM கார்டை தயாரித்து வழங்கியுள்ளார். மேலும் கட்டுமான ஊழியர்களுக்கு கடன் பெற்றுத் தருவதாகவும் கட்டுமான தொழிலாளர் அட்டை பெற்றுத் தருவதாகவும் கூறி பலரிடம் ஆயிரக்கணக்கில் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக முற்றுகையிட்ட மக்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார் கார்த்திகா.
4 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி போட்டுக்கினேன், வாங்கி போட்டுனா கொடுக்க முடியாது அப்படின்னா என்ன கதை? என்ன கதைன்னு அவன் ஃப்ராடு ஏமாத்துறதுக்கு தான் இவ்வளோ வேலை, இவ்வளோ நாள் பண்ணது, இவ்வளோ நாள் பண்ணது இதுக்கு தான்.
நான் வந்து உங்களுக்கு இப்ப எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. இப்ப நான் கொஞ்ச நாள் ஆச்சு
உனக்கு மட்டும் தேவையில்ல, அப்ப மீதி பேர் எங்கன்னா போட்டான்.
காதால் சொல்லிக்கிறேன், மத்தியமா போகலாம் காலையில் சொல்லிக்கிறேன். இன்னத்துக்கு இப்போ மாற்றி பேசுறேன், மாற்றி பேச நீ உன்ன புதுசா உங்களுக்கு புதுசா இது?
பேச்சு கிடையாது. நான் பேசுறேன். உங்களை வச்சு நான் எதுக்கு என்கிட்ட காசு கொடுத்தீங்க? நீங்க வச்சு நான் வந்து என்கிட்ட காசு கொடுத்தீங்க. யாரும் என்கிட்ட வந்து யாரும் காசு கொடுக்கல.
பணத்தை கொடுத்தவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்ப மிரட்டல் தொனியில் கார்த்திகா பதிலளித்த ஆதாரமும் வெளியாகியுள்ளது.
விஜயராகவன்கிட்ட போட்டுமா?
போ, தாராளமா போ.
ஆ
விஜயராகவன் கிட்ட போ, எங்க நினைக்கிறியோ அங்க போ, சிஎம் கிட்ட கூட போ, பரவாயில்ல.
ஆ ஆ ஆ
பாத்துக்கிறேன். நீ இவ்வளவு தூரம் பேசும்போது உனக்கே அவ்வளவு இருக்கும்போது எனக்கு இருக்காதா?
அதான் வாங்கிட்டுமேன்ற நினப்புல பேசுறியா நீ? காசு வாங்கிட்டுமே நம்மள ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா நீ?
என்கிட்ட இன்னும் வந்து காசு சேரல.
ஆ
மாட்டேன். மாட்டுறவங்க மாட்டுறாங்க, எனக்கு என்ன பிரச்சனை?
நீ அப்போ யாருக்கிட்ட போய் சேர்ந்துச்சு பணம்?
ஆமா, வாங்கி கொடுத்தேன்னா வாங்கி கொடுத்தேன். நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருப்பேன் நானு.
அதான்.
இதனால் லட்சக்கணக்கான பணத்தை இழந்து தவிக்கும் மக்கள் தங்கள் பணத்தை மீட்டு தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
லெட்டரில் போஸ்ட் ஆஃபீஸில் போய் பாருங்க. நாங்கள் எத்தனையோ போய் சொன்னாங்க. அத்தனைக்கும் நாங்கள் நம்ம பணம் கட்டி இருக்கிறோமே, எங்களுக்கு வேலை கிடைக்கணும் ஏமாந்து இத்தனைக்கும் திரிஞ்சோம். திரிஞ்ச பிறகு அவங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்ச பிறகு அதுக்காக நாங்கள் மறுபடியும் போய் காசு கேட்டோம். என் காசு கொடுத்துருங்க, எங்களுக்கு வேலை வேணான்னு காசு கேட்டோம். காசு கேட்டதுக்கு 6 லட்ச ரூபாய் செக் போட்டு கொடுத்தாங்க. அந்த செக்குக்கு வாலாஜாவில் போய் பார்த்தா அதில் செக்கில் துட்டு வரல, உங்கள் செக்கு திரும்பி வந்துச்சு, வாபஸ் வந்துச்சுன்னு எங்களை பேங்க்கில் கூப்பிட்டு செக்கு கொடுத்துட்டாங்க. அதுதான் அதுக்கு அரசாங்கம் எங்களுக்கு ஒரு இந்த 12 லட்சத்துக்கு எதுனா ஒரு முடிவு கட்டி எங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கணும்.
இதனைத் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் கடந்த 10ஆம் தேதியன்று கார்த்திகாவின் இ-சேவை மையத்திற்கு சென்று நேரில் ஆய்வு செய்ததோடு அந்த மையத்திற்கு சீல் வைத்தனர். இந்த நிலையில் சென்னையில் பதுங்கியிருந்த கார்த்திகாவை மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து சோளிங்கர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் அவர் நடத்திய இ-சேவை மையத்திலிருந்து கம்ப்யூட்டர், CPU மற்றும் ஹார்ட் டிஸ்க் ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் 4 கோடி ரூபாய் வரை ஏமாற்றியிருக்கலாம் என கூறப்படுகிறது. Thanthi TV செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சதீஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.